உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஒரு லைக் பண்ணிருங்க. அப்படியே தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்க நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இன்னைக்கு இந்த வீடியோல வட்டி கடனை பத்தி தான் பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அவசியத்திற்கு வாங்காமல் அனாவசியத்திற்காக வாங்கிய வட்டி கடன் தான் இது. வட்டிக்கு பணம் கொடுப்பவரிடம் போய் பணம் கேட்ட பொழுது அவர் விதித்த சில விதிமுறைகள் அனைத்திற்கும் சம்மதம் என்று சொல்லிவிட்டு பணத்தை வாங்கிக் கொண்டேன். பணம் வாங்கிய கையோடு வீட்டிற்கு விறுவிறுவென நடந்தேன். வீட்டிற்கும் வந்தடைந்தேன். இரவு நேரம் ஆகிவிட்டது. தூங்கவும் சென்றுவிட்டேன். ஆனால் எனக்கு தூக்கம் வரவில்லை. காரணம் கையில் பணம். இந்த பணத்தை என்ன செய்யலாம், ஏது செய்யலாம் என்று யோசனை செய்து கொண்டிருந்தேன். மெல்ல மெல்ல இரவு கழிந்து பொழுதும் விடிய தொடங்கியது. காலையில் எழுந்தவுடன் அந்த பணத்தை வங்கியில் செலுத்திவிட்டேன். பின்பு சுற்றுலா செல்லவும் ஆயத்தமாகிவிட்டேன். பணம் பரிவர்த்தனை ஆரம்பமாகின. பணம் பரிவர்த்தனை ஆரம்பமாகின. டிஜிட்டல் பரிவர்த்தனை. இதுதான் எனது முதல் தவறு ஆரம்பமாகின காரணம். யாருக்கு எவ்வளவு கொடுக்கிறோம் என்று கூட தெரியாது. அவ்வளவு வெகுவாக பணங்கள் பரிமாறிவிடும். பணம் எல்லாம் தீர்ந்துவிட்டது. வட்டி கட்டக்கூட காசு இல்லை. அப்போதுதான் எனக்கு மின்னல் பாய்ந்தது போல் ஒரு யோசனை வந்தது. மீண்டும் வட்டிக்கு கடன் வாங்கி வட்டி அடைக்கலாம் என்று. இந்த இடத்தின்தான் எனது இரண்டாவது தவறு ஆரம்பமாகின். வட்டி கடனையும் மடைத்தேன். சந்தோஷமாகவும் இருந்தேன். அந்த வட்டிக்கு வாங்கிய பணத்தில் அப்போது எனக்கு புரியவில்லை, ஒரு சிறிய வட்டி கடன் ஒரு பெரிய வட்டி கடனாக மாறப்போகிறது என்று. கடனும் பெரிதாகியது. எனது மனக்கவலையும் பெரிதாகியது. என்னுடைய நிம்மதி சந்தோஷம் எல்லாமே போச்சு. இரவு பகல் என்று பாராமல் கவலை என்னை தொற்றிக் கொண்டது. நான் வாங்கும் சம்பளம் என் வீட்டு செலவிற்கு சரியாகி விடுகிறது. இதில் எவ்வாறு என்னால் வட்டி கட்ட முடியும்? எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வட்டி கடன் வாங்கி வட்டி கட்டது மட்டும்தான். இந்த வட்டி கடன் அந்த வாழ்க்கையை இன்னைக்கு என்னால் சேர்த்துருக்கோம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்க. எனக்கு உள்ள கவலை, இந்த கடன்லேருந்து நான் எப்படி மீள போகனா எனக்கு தெரியல. நான் செய்த சிறிய தவறு என்னை ஒரு பாதாளத்தில் தள்ளிவிட்டது. வட்டி கடன் தற்கொலைக்கு சமம். இது போல் உங்களை எத்தனை பேருக்கு நடந்திருக்கு நீங்கள் வந்து கமெண்ட்ல உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். இந்த வட்டி கடன் அனுபவம் உங்களுக்கும் உள்ளதா என்பதை கருத்தில் சொல்லுங்க. கமெண்ட்ல எதிர்பார்க்கிறேன். இந்த வீடியோ மூலமா நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? நீங்க என்ன கூற விரும்புகிறீர்கள்? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஒரு லைக் பண்ணிருங்க. அப்படியே தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்க நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.